உடல் நலக்குறைவால் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் நல்லகண்ணுவை நலம் விசாரித்துவிட்டு செய்தியாளர்களை சந்தித்த பாஜக முன்னாள் ஒன்றிய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஜெர்மனியில் 7,020 கோடி தொழில் முதலீடுகளை ஈர்த்திருப்பது வரவேற்கத்தக்கது என்று பாராட்டு தெரிவித்திருக்கிறார்.
திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது நம்முடைய முதுமொழிகளில் ஒன்று. தமிழக முதல்வர் அவர்கள் இதற்காக சென்றிருக்கிறார் என்று சொன்னால் பாராட்டப்பட வேண்டிய விஷயம், வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். நேற்றைய தினம் சில ஆயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் பெறுவதற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கிறது என்று பத்திரிகை மூலமாக தெரிந்து கொண்டோம், வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் இதெல்லாம் அரசியலுக்கு பயன்படுத்தாமல் தமிழகத்தின் தமிழரின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்த வேண்டும்.